ஒரு பிரகாசமான கோடை காலையில் வெயிலில் நனைந்த காட்டின் பரந்த சினிமா புகைப்படம். பளபளப்பான இறகுகளுடன் கூடிய ஒரு கருப்பு காகம் காற்றில் மிதந்து இறக்கைகளை விரித்து மரங்களின் உச்சிகளுக்கு மேலே பறக்கின்றது. அதன் கண்கள் கீழே தரையை ஆராய்ந்து தண்ணீரை தேடிக் கொண்டிருக்கின்றன. காகத்தின் சோர்வடைந்த முகம். காகம் கீழே மின்னும் ஏதோ ஒன்றை பார்க்கிறது. புல் மற்றும் உலர்ந்த இலைகளால் சூழப்பட்ட மண் தரையில் தனியாக நிற்கும் ஒரு பழமையான களிமண் பானை. பானையின் அருகே அழகாக காகம் இறங்குகிறது. ஆழத்தில் ஒரு மெல்லிய நீர் மின்னல் தெரிகிறது. காகம் பானைக்குள் எட்டி பார்க்கிறது. குறுகிய கழுத்தும் குறைந்த நீர் மட்டமும் வெளிப்படுகிறது. காகம் அதன் தலையை சாய்த்து தன்னால் எட்ட முடியாது என்பதை உணர்கிறது. சவாலை எதிர்கொள்கிறது. காகம் சுற்றி பார்த்து அருகில் சிதறி கிடக்கும் சிறிய கூழாங்கற்களை காண்கிறது. அதன் கண்களில் ஒரு புத்திசாலித்தனமான தீப்பொறி மின்னுகிறது. காகம் தனது அலகால் கூழாங்கற்களை எடுத்து ஒவ்வொன்றாக பானையில் போடுகிறது. ஒவ்வொரு கூழாங்கல்லும் மெதுவாக தண்ணீரில் தெரிகிறது. படிப்படியாக நீர்மட்டம் உயர்கிறது. காகம் மீண்டும் பானைக்குள் எட்டி பார்க்கிறது. இப்போது நீர்மட்டம் எட்டுக்கூடிய தூரத்தில் உள்ளது. அது ஆர்வத்துடன் குடிக்கிறது. சூரிய ஒளியில் நீர்த்துளிகள் மின்னுகின்றன. காட்டின் வெளிச்சம் மெதுவாக பிரகாசிக்கும் போது வெற்றி உணர்வு காற்றை நிரப்புகிறது. உறுதியுடனும் புத்திசாலித்தனமான திட்டத்துடனும் ஒருவர் கடினமான சூழ்நிலைகளை வெல்ல முடியும் என்பதை இந்த கதை விளக்குகிறது.